இன்னொரு தடவை காலம் சொல்லணும். மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகள் நீ நடத்தக்கூடிய தொழிலில் ஒத்துழைப்பு இல்லாமல் முழுமையாக செய்ய முடியாத குறையும், அதனை தயார் பண்ண பொருளை விநியோகம் செய்ய முடியாத பிரச்சனையும் இருக்கும். இருக்கா என்னம்மா?
ஆமாம் சாமி.
அதுக்கு 2 பேர்களால் போட்டி பொறாமையால் சில குறைகள் நடந்திருக்கு என்பது உண்மை. அதை எப்படி கருப்பசாமி சொல்லலாம் அப்படின்னு கேட்டேன். பக்கத்தில் ஒரு சுருட்டு கிடக்கு. சுருட்டு வைத்திருப்பது யார்? முனியாண்டி சாமி. முனீஸ்வர சாமி எங்க இருக்கார்?
ஒரு கிலோமீட்டர் உட்காந்துட்டு
அங்கே சுருட்டெல்லாம் வச்சு கும்பிடுதாங்க சாமிக்கு.
தெரியல சாமி.
ஆனால் சாமி இருக்குன்னு மட்டும் உனக்கு தெரியும். அதுலேருந்து மெயின் ரோட்டுக்கு பார்த்தேன். வலது கை பக்கத்தில் பாலத்துக்குள்ள நான் இருக்கேன், கற்பராயன். சரணா கால் வந்துட்டு வா. அதனால இப்ப இருக்கக்கூடிய இந்த தொழிலை நஷ்டம் இல்லாம காப்பாற்றி வழிவகுத்து தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வியாபாரம் எதுவுமே சரியா இல்லை.
இந்த வியாபாரத்தை வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். கண்ணை முடிக்கா என்னைய மட்டும் நினைச்சுக்கா கொஞ்ச நேரம். ஒருவருடைய ஒத்துழைப்பு அவனுக்கு இருக்கு, அதை தடையில்லாமல் நடத்தி வெற்றியாக்கி தாரேன், வியாபாரம் நடக்கும். போயிட்டு வா. அப்படியா? நெஞ்சு வலிக்கா யாருக்கு? திருப்பூர் நெஞ்சு படபடப்பு வலி யாருக்குப்பா? திருப்பூர் எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்டது. என்ன செய்துக்கா? கால் வந்துட்டு வா பார்ப்போம். இன்னும் 18 நாள் கழிச்சு என்னை வந்து பாரு. காரணத்தோட சொல்லுதேன், வெற்றி அடைவேன். இந்தா சமயம் இருந்தா. திண்டுக்கல், நண்டுக்கல் இல்லை, திண்டுக்கல்.
திருப்பூர் போய் உட்காருங்க. திருப்பூர்லாம் போய் உட்காருங்க. திண்டுக்கல் வாங்க.
நிலக்கோட்டையா? குழந்தையை பற்றி கேட்க வந்தது யாரு? குழந்தையை பற்றி கேட்க வந்தது பையன்னா அது உங்கள் பையன் 30 வயசா 28 வயசா? உனக்கு அது குழந்தை. சும்மா அந்த வார்த்தையை சொல்லி உள்ளே வந்துடலாம்னு நினைக்கிறிய?
யார் இருக்கீங்க? குழந்தைய பத்தி கேட்க வந்தது யாரு?
விவரத்தை பாரு. குழந்தையை பற்றி திண்டுக்கல்ல இருந்து கேட்க வந்திருக்காங்க. என்னடா குழந்தை என்ன? சரி, நீ கேட்க வந்தது அது இல்லையே, வேற விஷயத்தை கேட்க வந்த.
என்ன கேட்க?
குழந்தைன்னு சொன்னதுனால இதை சீல் வச்சு பாப்பமான்னு நினச்சி வந்திருக்க. ஷூட்டில் அடிச்சுட்றாஸ்கல். சரி, அதே திண்டுக்கல் கருப்பசாமி யாருக்குடா குலதெய்வம்? வாப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா ஒருத்தர் வந்திருக்கீங்களா? ஒருத்தர் மட்டும் தான் வந்திருக்க. கயிறு இவா ஒரு வாயாடி, இவள்கிட்ட என்னன்னு கேட்போம் போகல. வாமா வாமா வாமா. உன்னுடைய இடத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். மெயின் ரோட்லேருந்து வலது பக்கம் போனால் கொஞ்சம் விலங்காடும் விளையுமா கிடக்கு இருக்குல்ல. அந்த எல்லைக்குள்ள நான் கருப்பசாமி இருப்பேன், காளியம்மாளும் இருப்பா. இருக்கிறாங்களா? இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள அவசியம் இல்லாத பணச்செலவும் வீட்டுக்குள்ள முட்டிக்கிட்டு எடுக்கக்கூடிய சண்டை சச்சரவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை சரி பண்ணி தரணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாமல் காப்பாற்றணும். காலில் விழுந்துட்டு வா.
கொடுத்த காசு வரமாட்டேங்குது சாமி.
ஏழை மாதிரி இருப்பா, எடுத்து கொடுத்தா பணம் லட்சம் இருக்கும். வா பக்கத்தில் வா. அந்த பணம் கிடைக்குமான்னு கேட்டேன்.
எத்தனை நாளையில
அவன் கோ அப்படின்னு சொல்ல, அப்படின்னு என்னடா கோ, அடுத்த வார்த்தை வரல, கோ அடுத்த வார்த்தை வரலடா, கோவிந்தா அப்படி சொல்லுதான். அத வர வச்சு தரணும், வர வச்சு தரணும்.
எனக்கு வர வச்ச கருப்பு
ஆனா வர வச்சு சாதாரண சொல்லக்கூடாது, சும்மா பேசிட்டு விட்டுறக்கூடாது. கட்டன் ரைட்டா கரெக்டா இத்தனை நாளையில அவனை சுருக்கா கண்ணி போட்டு பிடிச்சது மாதிரி எனக்கு கொண்டு வந்து தந்துடணும் கருப்பசாமின்னு கேட்க. என்கிட்ட கேட்டு தானே கொடுத்தம்மா? என்கிட்ட கேட்டு கொடுத்தியா?
அங்கே கோயிலில் சொன்னா அது நடக்கலை, காசு வர மாட்டேங்குது, ஏமாத்திட்டாங்க.
எந்த கோயில் அது?
கருப்பசாமி உன் இடத்துல தான் கேட்டேன்.
அங்கேயும் சாமி சொன்னாங்களா?
சாமி சொல்லலை, நான் போய் தான் கேட்டேன்.
எழுதி போட்டு கேட்டியா? குருட்டு கணக்கு வச்சிருக்கிய, காலில் வந்துட்டு வா. ஏன்னா அந்த பணமெல்லாம் போயாச்சுமா, அதெல்லாம் தர முடியாது. நீ செய்கிறதை செய், என்ன வந்தாலும் பார்த்துக்கிடுவேன். இப்போ அந்த பணத்தை உனக்கு வாங்கி தரணும். கண்ணை முடிக்கா.
வாங்கி தரணும்.
3 முறை என்னை வந்து பாரு, வாங்கித்தார். ஒரு பகுதி முதல்ல கிடைக்கும். இந்தா வாங்கிக்கோ, போயிட்டு வா. அமைதி அமைதி அமைதி. சிதம்பரம் சிதம்பரம். உனக்கு சிதம்பரமாடா? இல்லல்லோ. அம்மா சோடியாக போனோமுன்னா ஓடித்தனம். ரெண்டு தரம் காலில் வந்துட்டு வாங்க. அருமையான பாட்டு, அருமையான பாட்டு. வெற்றிவேல் முருகனுக்கு. நல்ல பாட்டு, நல்ல பாட்டு, நல்ல பாட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போதைக்கு வண்டி ஓட்டத்தினுடைய தொழிலில் கொஞ்சம் நஷ்டமும் மனவேதனையும் இருக்குது. அதை வெற்றியாக நடத்தி தரணும். இப்போ இவன் உடல்நிலையை காப்பாற்றியாச்சு, மனநிலையை காப்பாற்றியாச்சு. இன்னும் அடிக்கடி உன்னை பற்றி ஆராய்ச்சி பண்ணாமல் இருக்க வைக்கிறதுக்கு வேண்டிய வழியை பண்ணி தந்துடுவோம். வேற என்ன வேணும் உங்களுக்கு? அது எதுக்கு தேவையா? கூட்டு வரணுமா? கண்ணை முடிக்காங்க. நான் சொல்லாண்டான்னு நினச்சா நீங்கள் சொல்ல வைக்கிய முட்டா பேவில்லையா? கால் வந்துட்டு வா, வா பக்கத்தில். வெளியே செல்லாமல், வெளியே சொல்லாமல், வெளியே செல்லாமல் நிறுத்தி வைக்க இருந்து என்னை பார்த்து போ, அவசரப்பட்டு ஓடிடாத. என்ன ஜெயிச்சு காட்டுறேன், போங்க.
வணக்கங்க, நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். என் பையனுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்லியிருந்தாங்க. அதுபடி இப்போ சாமி சொல்லி ஒரே மாதத்தில் வந்து 108 ஆம்புலன்ஸில் டிரைவராக போயிட்டுருக்காரு. அவர் இந்த உத்தரவு சொன்ன டைமுக்கு நான் வந்து இந்த மாதிரி சாமி சொல்லியிருக்காரு, அதுக்கான முதல் மாத சம்பளத்தை சாமிக்கு ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னா அவன் 15 நாள் 20 நாள் அந்த ஃபஸ்ட்டு மாதம் வேலை செஞ்ச பணத்தை உடனே அப்படியே கொடுத்துருந்தாரு. அதை அப்படியே இன்றைக்கி கொண்டுட்டு வந்து சாமிகிட்ட வழங்குறதுக்காக வந்திருக்கிறேன். அதை சாமிக்கு நன்றி வாழ்த்து.
கொண்ட வள்ளி மணாளா வழிகாட்டு. நம்ம ஐயா கருப்பசாமியுடைய உத்தரவின்படி நாங்கள் கல்யாணம் முடிச்சிட்டோம். ஐயா கருப்பசாமி ரொம்ப காலம் கல்யாணம் முடிக்காம இருந்துச்சு. உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றதுக்கு கணவன் மனைவி மாமியா வந்திருக்காங்க. வாங்க என் செல்ல மக்க.
கால் வந்துட்டு வாடா செல்ல மகனே. ஒரு 3 மாதத்துல ஒரு குழந்தை பாக்கியம் ஜனனமாகக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஆம்பளை பையன் பிறப்பான். யார் பேர் வைப்பீங்கப்பா? நீ தான் சொல்லணும், உனக்கு தானே பிள்ளை பிறக்க போகுது. நீ சொல்லாத, அவ உள்ளத்துல என்ன இருக்குன்னு பாத்திர வேண்டாமா? அதையும் யார் பேர் வைக்க போற? உட்காருங்க முதல்ல. என்ன பேருடா வைப்பீங்க? 1000 கோட்டை சாமி இருக்குடா தமிழ்நாட்டில். என்னடா எந்த சாமி பேர் வைக்க போறிய? நான் சொல்ல மாட்டேன், வரம் தான் கொடுப்பேன். முருகன் பேர் வைப்பீங்களா? கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. சரி, தைப்பூசத்தை ஒட்டி குழந்தை வரம் கேட்கறதுனால முருகான்னு பேர் வச்சுக்கா. உருகாத உள்ளமெல்லாம் உருகும், பெருகாத செல்வமெல்லாம் பெருகும். நல்லா இருங்க மக்கள். பக்கத்தில் வாமா, எட்டி கொடுக்க முடியாதும்மா, வா. நல்லா இருக்கும். இந்த ஐஸ்வர்யமாக இருங்க மக்களே, புண்ணியம் அடைங்க.
இப்போ 2 பேரும் கோயம்புத்தூருக்கு ஊருக்கு போகலாம்.
தாராளமாக போகலாம், சந்தோஷமாக போய் இருக்கலாம், வெற்றி அடைந்து வருவீர்கள்.
சந்தோஷமா இருக்கணும் சாமி.
செல்லுங்கள். இந்த தை மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே போங்க, தைப்பூசம் முடியட்டும், போயிட்டு வாங்க. தேவி மகாதேவி. 3 பெண் மக்களை பெற்ற தாய் யாரப்பா? 3 பொம்பளை பிள்ளை இருக்கா உனக்கு? 3 பிள்ளைங்க யாருக்கு? பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? பங்கர பங்கர முழிக்கிய காலில் விழுட்டு வா. நல்ல காலில் விழலையாம், மனசு அலப்பாஞ்சு தான், பண்படலை மக்கள். வரலாம். இப்போ கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி ஒரு மகளுக்கு 1.5 வருஷமா ஒரு போராட்டம் நடக்கு. உண்மையா? சாதகங்களெல்லாம் செட்டானா பிள்ளையுடைய மனசு செட் ஆக மாட்டேங்குது. ஒரு தரம் உனக்கு கட்டுப்படுது, ஒரு தரம் உனக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. அதுக்கு மனசுக்குள்ள ஏதோ குழப்பம் இருக்குமோங்கிற ஒரு ஐயப்பாடு அப்பப்போ தோன்றுது. அவ மனசை சரியாக்கி நேரான வழியில மங்களகரமான கல்யாணத்தை முடிச்சு வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. அதுக்கு பணம் யாரு வச்சிருக்கா?
கல்யாணத்துக்கு பணம் யாருமா வச்சிருக்கா?
பணம் எங்கள் ஐயா தான் பார்த்து தரணும்.
அந்த ஐயா யாரு?
கருப்பசாமி ஐயா.
கருப்பசாமி. காது கேட்க மாட்டுக்கு. பக்கத்தில் சொல்ல மாட்ட சாமி வாரார.
அதுக்கு வாசல்ல மாசான சாமி.
அவருக்கு எதுவும் சொல்லியிருக்கியா? செஞ்சிருந்தோம்னே.
இல்லை, அது அவங்க குடும்ப சாமி. அதுக்கு காணிக்கை கொடுப்பேன்.
சரி சொல்லலை, காலில் வந்துட்டு வா.
செய்தோம்னு ஒன்றும்.
அப்போ நம்ம பிள்ளைக்கு பணம் கொடுத்துடலாமா செல்ல மக்களே? வாய் திறக்க குயிலி வாய் திறக்க மாட்டேங்குது. சொல்லுங்களாப்பா.
கொடுத்துடலாம்பா.
உங்க முதல்ல அள்ளி கொடுக்க, நான் தானே கொடுக்க. அதுக்குமா உங்களுக்கு மனசு இல்லை? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. இந்த அம்மா சில லட்சங்கள் உனக்கு கிடைக்கும். நல்லா இரு. கல்யாணத்தை வெற்றிகரமாக முடிச்சு தரேன். மங்களமாக இருப்ப. முத பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும். காளியம்மான்னு பேர் வைப்ப. ஓடு.
நாளைக்கு ஒரு வரம் வருது.
டங் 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 முடிஞ்சு போச்சு.
ஆமா,
வாக்கு முடிஞ்ச பிறகு பேசலாமா? பேசக்கூடாதுல. என்ன அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. வள்ளியூர், அதே வள்ளியூர். கணவன் மனைவி யாரெல்லாம்? என்னென்ன சந்தேகத்தில் சொல்லுதிய? கணவன் மனைவி தான். வயசு எப்படிண்ணே? என்னண்ணே நீங்க என்னண்ணே? நீங்களும் கணவன் மனைவி வந்திருக்கீங்களா? வாங்க. என்ன வேணும் என்ன வேணும் என்ன கேளு அப்படி ஒரு பாட்டு இருக்குல்ல. என்னப்பா வேணும்?
பையனுடைய வாழ்க்கை
பையனுடைய வாழ்க்கை பிரச்சனை. அவங்க
வந்தா திருப்பியும் பிரச்சனை பண்ணிட்டு
அவங்க பிரிஞ்சிடலாங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க.
பையன் நல்லா நடக்கானா?
ஆமாம்,
நல்லா நடக்கானா?
பையன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
வேலை பார்த்துட்டு இருக்கான். அதான்.
கொஞ்சம் வேண்டாத குணங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது.
இருக்குது. யாரோ கொஞ்சம் மசக்கிருப்பாங்களோன்னு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமாம், சந்தேகம் இருக்குது. ஆமாம்.
அந்த மசக்கையிலிருந்து அப்படியே வெளியேற்றி நம்ம இஷ்டத்துக்கு அவனை வாழ வச்சுட்டா போதும் இல்ல?
ஆ, ஆமாம்,
அது போதும். ஏற்கனவே முடிச்சு ஒன்று குழப்பமாயிடுது.
ஆமாம்,
அடுத்தாவது ஒன்றை ஒழுங்கா முடிச்சு நல்லா இருக்கணுமா வேண்டாமா?
வேணும்.
காலில் விட்டுவாங்க.
ஆ சரி.
கூப்பிடு கருப்புசாமிய, கூப்பிடு.
வழிகாட்டு மாளிகை பாரு கருப்புசாமிக்கு, வழிகாட்டு மாளிகை பாரு கருப்புசாமிக்கு, வழிகாட்டு மாளிகை பாரு கருப்புசாமிக்கு, அருள்மிகு வழிகாட்டு மாளிகை பாரு கருப்புசாமிக்கு.
உன் மகன் நம்மளை பார்க்க திரும்பிட்டான், கொண்டு வந்துட்டேன்.
ஆ சரி.
நல்லா இருப்பான், தைரியமா இருக்கலாம், ஐஸ்வர்யமாயிருவோம்.
அதை இனி வரதா கொஞ்சம் நல்லா. ஆ சரி. ஆ சரி.
நம்ம இது வேண்டான்னு சொல்லியிருந்தோம்ல சாமி.
அவனை வேண்டாம்னு வர வச்சிருவேன் நான். நீ ஏன் கவலைப்படுத?
ஆ சரி.
போடு.
ஆ சரி.
அதே வள்ளியூர் கணவன் மனைவி குட்டி குழந்தை. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. பழைய பாட்டெல்லாம் சாமிக்கு மனப்பாடம் ஐயா.
தொட்டது தொடங்காமல் எடுத்ததெல்லாம் நஷ்டமும் வேதனையுமா இருக்கு. எதிர்பாராம ஒரு வருஷத்துக்குள்ள சில லட்சங்களை இழந்த வேதனைகள் இருக்கு. என்னடா இப்போ உடல்நிலைகளும் அப்பப்போ டங் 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 டங்குன்னு ஒரு டாட் டாட் புள்ளி வச்ச இடங்கள்லாம் கூத்துது மாதிரி. வேற என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
வேலை இப்போ ஒரு வேலையும்
கண்ணை மூடு, என்ன செட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஆஞ்சநேயர் எங்கடா இருக்காரு? நீ போய் கும்பிடுவியா? ஆ, நான் வந்து நிற்காரு, காலில் வந்துட்டா. ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேய மூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.
உட்கார். மகனே, ஒரு இடத்தில் இருந்து ஆனந்தமாக கடல் தாண்டி சென்ற கடவுள் யார்? யாரு தெரியாதா? இல்லை, இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பறந்து சென்ற யாருடா? ஆஞ்சநேய மூர்த்தி. உண்மைதானே? வெளிநாட்டில் வேலை இருந்தா போவியா? பாஸ்போர்ட் எடுத்து ரெடியா வச்சிருக்கியா? அப்போ இந்த மாதம் ஒரு ப்ராஜெக்ட் வருது, அனுப்பிக்கட்டுமா? கால் வந்துடும். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு, ஸ்ரீ அனுமான் மூர்த்திக்கு, ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
ஜெய்.
உனக்கு சம்பவமா வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போறதுக்கு? வாழ்ந்தால் போதும், மனதை பற்றி கவலை இல்லை, நிம்மதி கிடைத்தால் போதும். வாடா, முதல்ல உனக்கு ஏற்பாடு. அவளுக்கு கவர்மெண்ட் போஸ்ட் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், தைரியமாறு. இந்தாடா, வெற்றியாக நடக்கும். பணத்தை கொடுத்து ஏமாந்தியாடா? அதை வாங்காண்டமா, அதை பற்றி கேள்வியே இல்லையே. பேல என்னென்ன பெயரியெல்லாம் வாங்கித்தாரேன் போ. நல்லா வா செல்லக்குட்டி, வேலை கிடைக்கும். இந்தாடா, உனக்கு பணம் கிடைச்சாச்சு. நல்லா இருமா, ஐஸ்வர்யப்படுங்க, ஆனந்தமா இருங்க செல்வ மக்களே, ஆனந்தமா இருங்க. இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ இளையாங்குடி எங்கெங்கோ திரிகின்றான் ஞான தங்கமே, அவன் ஏதும் அறியாதடி ஞான தங்கமே. என் தங்கம், என்ன வேலை பார்க்கியப்பா? கோயில் வேலை பார்க்க. நீ கோயிலில் என்ன வேலை பார்க்க? I am very sorry. நீ பூக்கடை வச்சிருக்கிற. ரெண்டு ஒன்று போல காலில் வந்துட்டு வா ஜம்முன்னு.
தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான். என்னப்பா இந்த வார்த்தைக்கு உங்களுக்கு ஏதோ தொடர்பு இருக்க மாதிரி தெரியுதே. ஆமா, இப்போதைக்கு உங்களுக்கு தொழிலெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உனக்கு பிள்ளையை பத்தி ஒரு கவலை இருக்கு, உனக்கு பணத்தை பத்தி வீட்டை பத்தி ஒரு கவலை இருக்கு. உண்மையா இல்லையா? என்ன வேணும்? அவளுடைய காலை கொஞ்சம் பார்த்தேன், இடுப்புக்கு கீழே நீர் இறக்கம் பெற்று அருமையான வீக்கமும் தளர்ச்சியும் இருக்கு. நடந்துருவாளா? அதான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அங்கேயும் தெய்வம் இருக்கு, அங்கே கேட்காம இங்கே வந்திருக்கல்ல, நடக்க வைக்கணும். காலில் வந்துட்டு வா, நீ உட்காரு. இவர் யார்? மருமகன், உங்க மகளுடைய கணவர். அதான் உன் பிள்ளைய பற்றி உனக்கு கவலை. கெட்டிக்காரன்.